உமாஓயா திட்டம் மூலம் தொடர்ந்தும் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை என தெரிவித்து பண்டாரவளை நகரில் இன்று ஹர்த்தால் மற்றும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. உமாஓயா அழிவு திட்டத்திற்கு எதிரான மக்கள் முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது.
இன்று காலை முதல் பண்டாரவளை நகரில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்ததுடன் பாடசாலைகளும் அரசு அலுவலகங்களும் மூடப்பட்டிருந்தன. அதன் பின்னர் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தனர். உமா ஓயா திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்டுள்ள பண்டாரவளை மற்றும் அதனை அண்மித்த 42 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். காலை 9 மணிக்கு பண்டாரவளை சந்தையிலும் எடம்பிட்டிய வீதியிலும் பேரணியாக வந்த மக்கள் நகர மத்தியில் ஒன்று கூடினர். நகர மத்திக்கு வந்த மக்கள் மத்தியில் உரையாற்றுவதற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் ஊவா மாகாண உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன தயாரான போது அங்கு வந்த சிலர் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியும் அங்கிருந்தார்.
දැන් මෙහෙම කියමුකෝ. ඔයාටත් බෑ, මටත් බෑ, හාමුදුරන්ටත් බෑ. මේක කියන්න ඕනේ අගමැතිතුමාට ජනාධිපතිතුමාට. ඒක කියන්න ඔයයි ඔයයි දෙනවද යන්න? කොහෙද අපි යන්න? ඒකට අවස්ථාවක් ගන්නවා.
අපි සෑහෙන අපේ මිනිස්සු සෑහෙන රවට්ටලා තියෙනවා.
හරි, මම පිළිගන්නවා.
කැබිනට් පත්‍රිකා දීලා කරනවා කියලා කරේ නෑ. ඒකට දැන් අදත් මේ මහසෙනඟක් ගෙනල්ලා අපිට මේ කඩදාසි රැවටිලා යන්න පුළුවන්ද?
හරි, දැන් හරි මෙහෙම කරමු.
රැවටිලා යන්න බෑ ප්‍රශ්න.
අපි මේ දෙකම අයින් කරලා දාලා, අපි මේ දෙකම අයින් කරලා මම ඉල්ලීමක් කරනවා.
එහෙනම් නිල ලෙස දෙන්න ඕනේ. ඔව්.
මම දැන් බස් සල්ලි දීලා ගන්නම්. අපි ගිහිල්ලා පරත් එකේ මේ ඉරානයේ ඒ කරන තැනට ගිහිල්ලා එතන අපි උද්ඝෝෂණයක් කරමු.
ඒක අපි මෙහෙම. දැන් අපි තීන්දුව ටික සංවිධානය හැටියට ගන්නවනේ.
දැන් මේ
ඒක අපිට තනි තීන්දුවට බෑනේ කරන්න පුළුවන්. අපි මෙච්චර කාලයක් සංවිධානය කරන තීන්දුව. දැන් අපි ඒ විදිහට කරා.
මේවා අපි අයින් කරලා දාලා එහෙම කරමු.
නෑ මේකේ දැන් ඉන්නකො දැන් මේ ඇත්තට අපි ඉල්ලුවේ අපිට ජනාධිපතිතුමාගේ සාකච්ඡාවක්. මේ ප්‍රශ්නේ මේ අතින් ගෙනල්ලා දෙන්න පුළුවන් ඒවා නෙවෙයි, අතින් ඉල්ලන ඒවා දෙන්න බෑනේ.
දැන් මේක හරිද? දැන් මේක හරියන්නේ නෑ හාමුදුරුවෝ.
ලොකු සාධාරණ පිළිවෙලක් ඕනේ. දැන් ඔකට අපි යම් කිසි ඉල්ලීමක් තියෙනවා.
දැන් මේක ලැබුණ හරි දේශපාලනේ නඩු ගන්න. හරි, මේක එවන අපේ හරින් ප්‍රාන්ත ඇමතුමාට දේශපාලනේ තීන්දුවක් ගන්න. ඒක අපි වගකීමෙන් මේක කියන්න හදනවනේ.
සමුද්‍ර
නිසා රස්තියාදු කරන්න එපා මේක. ඔයා හරි. ඔයාගේ එකට අපි තව පැයක් කතා කරත් ඉන්නවා.
කෝල් එක ගත්තා.
போலீசார் தலையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை கலைப்பதற்கு முயற்சி செய்தனர்.
வியாபாரிகள், வர்த்தகர்கள், விவசாயிகள் என பல்வேறுபட்ட சமூகத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் 3000க்கும் மேற்பட்ட வாவிகள், கிணறு, பீலிகள் முற்று முழுதாக வறண்டு போயுள்ளன. 1000க்கும் மேற்பட்ட வீடுகள், பள்ளிகள், பாஞ்சாலைகள், கோவில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
எழுந்து செல்வதற்காக நாம் இங்கு வரவில்லை. உண்பதற்கு உணவையும் பருகுவதற்கு நீரையும் எடுத்துக்கொண்டே நாம் இங்கு வந்தோம். தற்போது 7037 வீடுகளில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் விகாரைகள், பள்ளிவாசல்கள், கோவில்கள் மற்றும் பாடசாலைகள் அழிவடைகின்றன. 3112 குளங்கள் அழிவடைந்து செல்கின்றன. தற்போதாவது நிர்வாகிகள் இதனை செவிமடுக்க வேண்டும். இதற்கு பதில் வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் நடவடிக்கை எடுப்போம்.
මාර්ගයට යනවා.
இந்த மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாம் அன்று கூறினோம். அதனை எவரும் கேட்கவில்லை. நாம் இந்த இடத்தில் இருந்து எழுந்து செல்வதில்லை. அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு தீர்வை வழங்குங்கள்.
ඔබතුමාලා කරුණාකරලා මේකට විසඳුමක් ලබා දෙන්න ලෙස ඉතාමත්ම කරුණාවයුක්තව ඉල්ලා සිටිනවා.
කවුරුත් මෙතන ඉන්න උමා ඔය ව්‍යාපෘතිය එපා කියන්නේ නෑ.
இங்கு உள்ள எவரும் உமாஓயா திட்டத்தை வேண்டாம் என்று கூறவில்லை. இந்த திட்டம் மூலம் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றே கூறுகின்றோம். இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும்.
නිශ්චිත උත්තර අවශ්‍යයි. මේ අර්බුදය විසඳිය යුතුව තිබෙනවා.
இதேவேளை இன்று முற்பகல் கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயிலை பண்டாரவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் மறித்து மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர். பின்னர் ஊபா மாகாண ஆளுநரின் செயலாளர் அவ்விடத்துக்கு வந்து பிரச்சினை தொடர்பில் எதிர்வரும் 30ஆம் தேதி ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதாக வழங்கப்பட்ட உறுதிமொழியை அடுத்து மக்கள் கலைந்து சென்றனர்.
එහෙනම් අපේ සටන ඉවරයි දැන්. අපිට ජනාධිපතිතුමාගෙන් ලියුමක් කරලා තියෙනවා සාකච්ඡාවකට එන්න 30 වෙනිදා. ඒ නිසා අපේ මේ උදේ ඉඳලා මේ දක්වා කරපු කාර්යභාරය යම් තැනකට ගෙනල්ලා තියෙනවා.
දිස්ත්‍රික්කයේ කෙනෙක් හැටියට ඒක දැක්කම ඇත්තටම කම්පා වෙන මේ උඩට තියෙන වතුර ප්‍රමාණය තමයි සම්පූර්ණ වශයෙන් යන්නේ.
மாவட்டத்தை சேர்ந்த ஒருவன் என்ற வகையில் அதனை கண்டவுடன் உண்மையில் அதிர்ச்சி அடைகிறேன்.
තව අවුරුදු දෙකමාරක් තුනක්වත් යනවා ඒ වතුර වෝටර් ටේබල් එක නැවත වතාවක් ආයෙත් ස්ටේබල් වෙන්නේ අපි මේක මේ දාලා තියෙන ඩ්‍රිලින් මැෂින් එක අයින් කරලා නැවත කියමුකෝ.
இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தினால் 541 மில்லியன் டாலரும் இல்லாமல் போகும். இது நாம் கொண்டு வந்த திட்டம் அல்ல. இதனுடன் எனக்கு தொடர்பு இல்லை என்பதனை நான் மீண்டும் கூறுகிறேன். நோர்வேயின் நிறுவனம் ஒன்றுக்கும் அழைப்பு விடுத்துள்ளோம்.
මේ ඩොලර් මිලියන 531ක් වතුරේ මේක අපි කරපු ව්‍යාපෘතියක් නෙමෙයි.
விசேட நிபுணர்களை அழைத்து வந்து சீலின் பண்ண வேண்டும்.
නැවත වතාවක් කියනවා මට මේක කිසිම අදාළත්වයක් නැහැ.
அரசாங்கத்தினால் இந்த விடயங்கள் இடம்பெறாவிடின் அரசாங்கத்திற்கு எதிராக நிற்பதற்கு நான் தயார் என்பதை கூற விரும்புகிறேன்.
නෝර්වීජියන් සමාගමකටත් එන්න කියලා ආරාධනා කරලා තියෙනවා. කිව්වා මේක විශේෂඥයෙක්ව ගෙනල්ලා මේක සීලින් කරන්න.
எனினும் அரசாங்கம் இதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என்பது எனக்கு நன்கு தெரியும்.
ආණ්ඩුවෙන් මේ දේවල් ඉටු නොවුනොත් මම හැමදාම කියලා තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් කැප වෙලා ඉන්නවා ජනාධිපතිතුමාත් අගමැතිතුමාත් ඉතාමත්ම සමීප.
ஜனாதிபதியும் பிரதமரும் 3 தடவைகள் என்னை அழைத்து கருத்துக்களை கேட்டறிந்து கொண்டிருக்கிறார்கள்.
අද දවසේ අගමැතිතුමා තුන් පාරක් කතා කරලා මේ ප්‍රශ්න ගැන මගෙන් විමසලා තියෙනවා.
ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பொன்று தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்தார்.
ජයසූරිය
ஜெயசூரிய தற்போது ஜனாதிபதி பேசினார். மற்றைய பக்கம் நான் சமிந்தவுடன் பேசினேன்.
ජනාධිපතිතුමා දැන් කතා කරා. දැන් මම චමින්ද රනිල් පැත්තෙන් කතා කරා.
வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வருமாறு ஜனாதிபதி கூறியுள்ளார்.
සිකුරාදා හවස 6ට ජනාධිපතිතුමා එන්න කියලා දුන්නා. දැන් මම ෆැක්ස් එකක් දානවා. දැන් ෆැක්ස් නම්බරයක් මම ඉල්ලගත්තා. දැන් මම ඒ බෝධිපාලගේ එවුමාවේ මේකට දැන් මම ගහන්නම් ෆැක්ස් එක. හරි. මේ මාධ්‍ය සාකච්ඡාව අතරතුරේදීම ජනාධිපතිතුමා විසින් අද මේ මාධ්‍ය සාකච්ඡාව අවසන් වීමේ අවස්ථාවේදීම සම්බන්ධ කිරීමට හැකියාවක් ලැබුණා.
ஊடக சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள முடிந்தது.
බලමු කොහොමද විසඳුමක් කරගන්න.
මහින්ද අමරවීර මැතිතුමාත්
இது தொடர்பில் அமைச்சர்களான மஹிந்த அமரவீர, சம்பிக்க ரணவக்க மற்றும் விஜித் விஜயமுனி சொய்சா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் அதிகம் வாழும் பகுதிகளின் ஊடாகவே இந்த திட்டம் இடம்பெறுகிறது. இதனை ஆரம்பிக்க முன்னர் இது குறித்து கலந்துரையாடி இருக்க வேண்டும். இதற்காக பாரிய கடன் பெறப்பட்டுள்ளது. அதனை மீள செலுத்த வேண்டும். இவ்வாறான பிரச்சினைகளில் சிக்கியுள்ளோம். எனினும் மக்களுடன் கலந்துரையாடி சரியான முறையில் இதனை முன்னெடுப்போம் என்பதே அமைச்சரவையின் நிலைப்பாடு. அதற்காக நாம் இந்த அமைச்சர்களை நியமித்துள்ளோம்.
තමයි කැබිනට් මණ්ඩලයේ හිටියේ.